திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஓதிய நம்மலம் எல்லாம் ஒழிந்திட்டு அவ் ஆதிதனை விட்டு இறையருள் சக்தியால் தீதில் சிவஞான யோகமே சித்திக்கும் ஓதும் சிவாய மலமற்ற உண்மையே.
திருச்சிற்றம்பலம். ஓதிய நம் மலம் எல்லாம் ஒழித்திட்டு என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். சிவாய நம என்று எண்ணும்போது நம என்பது குறிக்கின்ற இருளும் மலமும் தாமே அகன்று சென்றுவிடும். ஆணவம் கூட அகன்றுவிடும். அப்போது என்ன ஆகும்? தூய சிவசக்தியரின் அருளால் ஜீவனுக்கு தூய சிவஞானம் சித்திக்கும். எனவே சிவாய நாம என்ற ஒளியினை வழிபடுங்கள். சிவாய நம என்று கூட கூறலாம். அதன் பயனாக ஜீவனின் மலம் அகன்ற உண்மை நிலை சித்தித்துவிடும் என்று கூறுகிறார் திருமூலர். இந்த பாடல் சிவஞானத்தை, அதாவது கடவுளை பற்றிய முழுமையான அறிவு அடை அடையும் வழியை குறிக்கிறது. ஓதிய நம்மலம் எல்லாம் ஒழித்திட்டு என்று கூறுகிறாரே, அதன் பொருள் என்ன? சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட நம்மிடம் உள்ள மும்மலங்களையும், அதாவது நம்மிடம் என்ன இருக்கிறது, ஆணவம், கன்மம், மாயை, அது முழுவதுமாக நீக்கிவிட்டு, மலம் என்றால் என்ன? அழுக்கு அல்லது குற்றம் என்று கூறுவார்கள். சைவ சித்தாந்தத்தின்படி ஆன்மாவை மூன்று மலங்கள் பிடித்துள்ளன. அவையாவன ஆணவம், நான் என்ற அகந்தை, தற்பெருமை. கன்மம் என்பது என்ன? நாம் செய்யும் செயல்களில் நல்லதும் செய்கிறோம், கெட்டதும் செய்கிறோம், அதன் விளைவுகள். மாயை என்றால் என்ன? இந்த உலகமே உண்மை என்று நம்ப வைக்கும் அறியாமை அல்லது பற்று. ஞானத்தை அடைவதன் முதல் படி. இந்த மூன்றையும் நம்மிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? நீக்க வேண்டும். அவ்வாதி தன்னை விட்டு இறையருள் சக்தியால் என்று கூறுகிறார். என்ன பொருள் அதற்கு? அந்த ஆதி பரம்பொருளின், அதாவது அந்த ஆதி ஆதி பரம்பொருளிடம், இறைவனிடம் தன்னை, தன்னை என்றால் என்ன? தன் அகந்தையை முழுவதுமாக ஒப்படைத்து அவரது திருவருள் சக்தியினால் மட்டுமே செயல்படுதல் வேண்டும். இங்கு தன்னை விட்டு என்பது மிக முக்கியமான சொல். நான் செய்கிறேன், இது என்னுடையது என்ற அகந்தையை விட்டுவிட வேண்டும். மலங்களை நீக்குவது என்பது நமது சொந்த முயற்சியால் மட்டும் முடியாது. அது அந்த ஆதி முதல்வனாகிய ஆதி இருக்கிறாரே அருட்சக்தியால், இறைவனின் சக்தியால் மட்டுமே சாத்தியம். அதாவது நான் முயற்சி செய்கிறேன் என்பதையும் விட்டுவிட்டு இறைவா உன் அருளால் இது நடக்கட்டும் என்று சரணடைவதே வழி. தீதில் சிவஞான யோகமே சித்திக்கும். அப்படி செய்யும்போது என்ன ஆகும்? எந்த குறையும் இல்லாத மேலான சிவஞான யோகம் கைகூடிவிடும். சிவஞான யோகம் என்பது என்ன? இறைவனோட இரண்டர கலக்கும் உயர்ந்த நிலைதான். இது வெறும் அறிவல்ல, அனுபவம். எப்போது நமது மலங்கள் நீங்கி அகந்தை ஒழிந்து இறையருள் நம்மை வழி நடத்துகிறதோ அப்போது அந்த குற்றமற்ற ஞான நிலை நமக்கு கைகூடிவிடும்.
ஓதும் சிவாய மலமற்ற உண்மையே. இதுவே சிவாய என ஓதப்படும் மலங்களற்ற, அதாவது குற்றமற்ற உண்மையான நிலையாகும். சிவாய என்பது சிவத்தன்மையை குறிக்கிறது. மலங்கள் நீங்கிய ஆன்மா சிவத்தை போலவே தூய்மையானது. இதுவே வேதங்களும் சாஸ்திரங்களும் கூறும் உண்மையான பரிசுத்தமான நிலையாகும். சுருக்கமாக சொன்னால் என்ன சொல்ல வேண்டும்? நான் என்ற அகந்தையை ஒழிக்க வேண்டும். நமது கர்ம வினைகளையும் உலகப்பற்றுக்களையும் நீக்க வேண்டும். முழுவதுமாக இறைவனின் அருட்சக்திக்கு சரணடைந்தால் குற்றமற்ற மேலான சிவஞானம் கைகூடிவிடும். இதுவே ஆன்மா அடைய வேண்டிய தூய்மையான உண்மையான நிலையாகும். இப்பொழுது இதன் விளக்கத்தை ஒரு சிற்பியின் அகந்தை மூலம் காணலாம். ஒரு காலத்தில் சோழ தேசத்தில் மிக திறமை வாய்ந்த ஒரு சிற்பி இருந்தான். அவன் பெயர் கபிலன். அவன் கைகளால் வடிக்கப்படும் சிலைகள் உயிருடன் இருப்பது போலவே தோன்றும். அவனது புகழ புகழை பரப்பாத மன்னர்களே கிடையாது. நாளடைவில் என்ன ஆயிற்று? கபிலனுக்குள் ஆணவம் பிறந்தது. என்னை விட சிறந்த சிற்பி இந்த உலகத்தில் இல்லை, என் உளியின் திறமையால் கல்லை தெய்வமாக்குகிறேன் என்று கர்வம் கொண்டான். அந்த நாட்டின் மன்னன் ஒரு புதிய சிவன் கோவிலை கட்டி கருவறையில் ஸ்தாபிக்க ஒரு அற்புதமான நடராஜர் சிலையை வடிக்குமாறு கபிலனை பணித்தான். இது என் வாழ்நாளில் சிறந்த படைப்பாக இருக்க வேண்டும் என்று கபிலன் என்ன செய்தான்? சபதம் ஏற்றான். அவன் வேலை செய்ய தொடங்கினான். பல மாதங்கள் உழைத்தான். ஆனால் என்ன முயன்றும் அவனால் திருப்தியான ஒரு சிலையை வடிக்கவே முடியவில்லை. அவன் வடித்த சிலைகள் அழகாக இருந்தன, நுட்பமாக இருந்தன. ஆனால் அதில் தெய்வீக சாநித்தியம், டிவைன் என்று கூறுவார்களே, அது இல்லை. ஏதோ ஒரு குறை தெரிந்து கொண்டே இருந்தது. அவனது கைகள் அவன் சொல்வதை கேட்கவே இல்லை. அதனால் இந்த உலகின் புகழ்ச்சி என்ற மாயையில் அவன் சிக்கியிருந்தான். தோல்வியும் விரக்தியும் அடைந்த கபிலன் என்ன செய்தான்? தன் கருவிகளை ஓரமாக வைத்துவிட்டு ஒரு ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்தான். அப்போது அந்த வழியாக ஒரு பெரியவர் வந்தார். அவர் ஒரு சிவயோகி. கபிலனின் வாடிய முகத்தை கண்டு அதற்குரிய காரணத்தை கேட்டார். கபிலன் தன் கர்வத்தை மறைத்து, சுவாமி, ஒரு சிறந்த நடராஜ சிலையை வடிக்க முயல்கிறேன், ஆனால் என் திறமை ஏனோ இப்போது கை கொடுக்கவே இல்லை என்றான். யோகி புன்னகைத்தார். கபிலா, நீ சிலையை வடிக்கவில்லை, உன் அகந்தையை வடிக்கிறாய். நான் வடித்தால் அங்கே கல் மட்டுமே மிஞ்சும், அவன் வடித்தால் அங்கே கடவுளே தோன்றுவார். உனக்குள் இருக்கும் மலத்தை, அதாவது மலம் என்ற அழுக்கை நீ முதலில் ஒழி. ஓதிய நம்மலம் எல்லாம் ஒழித்திட்டு என்று கூறுகிறாரே, அப்படி உன் மலத்தை எல்லாம் நீ ஒழிக்க வேண்டும். கபிலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும், சற்று சொல்லுங்களேன் என்று கூறினான் அவன். நீ செயல் செய்வதை நிறுத்து, நீ கருவியாக மாறு, உளியாக மாறு. எப்படி உன் கையில் கருவிகளோ அது போல நீயும் அந்த ஆதி பரம்பொருளின் கையில் ஒரு கருவியாக மாறு. நான் என்ற உன்னை விட்டுவிடு, அவரது அருள் சக்தி உன் கைகளை வழி நடத்தட்டும் என்று கூறிவிட்டு யோகி மறைந்து விட்டார். கபிலனுக்கு அவர் சொன்னதன் ஆழம் புரிந்தது. தன் சிற்பக்கூடத்திற்கு திரும்பினான். தன் கருவிகளை தொட்டு வணங்கினான். கண்களை மூடி, இறைவா, ஆதி முதல்வா, இதுவரை நான் வடித்தேன், இனி நீ வடிப்பாயாக, நான் உன் கருவி மட்டுமே என்று முழுமையாக சரணடைந்து விட்டான். பின்பு அவன் கண்களை திறந்து உளியை எடுத்தான். இந்த முறை அவன் கைகள் வேறு விதமாக இயங்கின. அவன் சிந்திக்கவே இல்லை, அளக்கவில்லை. அவனது கைகளை இறை அருள் சக்தி வழி நடத்துவது போல் உணர்ந்து கொண்டான். பல நாட்கள் உணவு உரு உறக்கமின்றி அவன் ஒரு தியான நிலையில் சிலையை செதுக்கினான். கடைசி ஒளிப்பட்டதும் அவன் கண் கண் திறந்து பார்த்தான். அவன் முன் நின்றது வெறும் சிலை அல்ல, சாட்சாத் அந்த ஆதிசிவனே ஆனந்த தாண்டவம் ஆடுவது போல இருந்தது. சிலையின் கண்களில் கருணை வழிந்தது. புன்னகையில் பிரபஞ்ச ரகசியம் இருந்தது. அதை பார்த்து கபிலனின் கண்களில் நீர் வழிந்தது. அவனுக்குள் இருந்த கர்வம், அகந்தை, பற்று அனைத்தும் கரைந்து போயிருந்தன. அவன் இப்போது ஒரு குற்றமும் இல்லாத தூய்மையான ஆனந்த நிலையில் இருந்தான். அதுவே அவனுக்கு கிடைத்த சிவஞான யோகம். இதில் சிவஞான யோகமே சித்திக்கும் என்று கூறினாரே, அதுதான். நான் அற்ற அந்த நிலையே மலங்கள் நீங்கிய உண்மையான நிலை. அது என்ன நிலை? சிவாய மலமற்ற உண்மையே என்பதை அவன் அந்த நடராஜன் புன்னகையில் கண்டு கொண்டான். ஓதி நம்மலம் எல்லாம் ஒழித்திட்டு அவ்வாதிதனை விட்டு இறையருள் சக்தியால் தீதில் சிவஞான யோகமே சித்திக்கும் ஓதும் சிவாய மலமற்ற உண்மையே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.